السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அவனது அன்பும் அருளும் உயிரினும் மேலான கண்மணி ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிய சஹாபாக்கள், பின்னால் வந்த தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், பெரியோர்கள், பெற்றோர்கள், உறவுகள், நாம் நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் நிறைவாக நிகழட்டுமாக. ஆமீன். ஆமீன் சொல்லுங்களேன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு துவா செய்யும் போது ஆமீன் சொல்லிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் அன்பானவர்களே, இளைஞர்களுக்கான தலைமைத்துவ வழிகாட்டல் என்ற அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை நம்மளுடைய பள்ளி மஸ்ஜிது நூரும் இதில் இயங்குகின்ற Khairul bariyyahவும் புரசை வட்டார ஜமாத்துல் உலமா சபையும் இணைந்து நடத்துகிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. இது அல்லாஹு தாலா இந்த நிகழ்வை கபூல் செய்வானாக. ஒரு சில மணித்துளிகள், ஒரு சில விஷயங்களை பேசிவிட்டு நான் செல்கிறேன். சூரத்து ஜுமரிலே அல்லாஹ் சில உத்தரவுகளை நமக்கு தருகிறான். மனித குலம் குறிப்பாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்குண்டான வாழ்க்கை நெறிகள் அந்த ஆயத்தில் இருக்குது. நான் அதை சொல்றேன், நல்ல கவனமாக கேட்டுக்கிறேங்க. அல்லாஹ் சொல்லுகின்ற போது வத்தபிஉ அஹ்சன மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும் என்று இந்த ஆயத்து தொடருகிறது. 55வது வசனம் வீட்டில் போய் வாசித்து பாருங்க. உங்க ரப்பு உங்களுக்கு எதை இறக்கி வைத்தானோ அல்லது உங்க ரப்பிடத்திலிருந்து எது உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறதோ அந்த வசனங்களை அல்லது அதில் இருக்கிற சட்டங்களை அதில் மிக அழகானதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கு அல்லாஹ் ஒரு காரணத்தை சொல்லுகிறான். நீங்களே உணராத வண்ணம் உங்களுக்கு திடீரென்று அதாபு வருவதற்கு முன்னால் அதை எடுத்து விடுங்கள் என்று சொல்லுகிறான். எப்ப அதாபு வரும்னு தெரியாது. ஏன் இப்படி சொல்றான்டா, நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள்ல சில அற்புதமான வாய்ப்புகளை தவற விட்டுட்டு பின்னாடி புலம்புவோம் அல்லவா, அது இருக்கக்கூடாதுங்கிறான் அல்லாஹ். தொடர்ந்து பாருங்க, 56வது வசனத்தில் அந்த கூல நஃப்சுன் யா ஹஸ்ரதா என்று தொடங்குகிறான். அல்லாஹ்வுடைய விஷயங்களில் இப்படி ஒரு குறையை நான் ஏற்படுத்தி விட்டேனே என்று நீங்கள் கை செய்தப்படக்கூடாது என்றால் ஒவ்வொருத்தரும் கை செய்தப்படுவார்கள். அப்படி நீங்கள் கை செய்தப்படக்கூடாது, நான் இப்படி ஒரு நஷ்டவாதியாக ஆகிவிட்டேனே என்று நீங்கள் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக மிக அழகானதை எடுத்து பின்பற்றுங்கள் என்கிறான்.
தொடர்ந்து சொல்லுகிறான், அந்த கூல லவ் அன்னல்லாஹ் ஹதானி, அல்லாஹ் மட்டும் எனக்கு வழிகாட்டியிருந்தா லகுந்து மினல் முத்தகீன், நான் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களில் ஒருவனாக இருந்திருப்பேனே என்று நீங்கள் பின்னால் புலம்பக்கூடாது. அதற்காக நீங்கள் அழகானதை எடுத்து பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்து சொல்லுகிறான், அவு தகூல ஹீன தரல் அதாப், நீங்கள் அதாபை கண்ணுக்கு நேராக பார்க்கிற சமயத்தில் இப்படி சொல்ல வேண்டிய ஒரு நிலை வரும். லவ் அன்னலி கர்ரா, திரும்ப இந்த துனியாவுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் நான் அழகான அமல்களை செய்து என்னுடைய அமல்களின் நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்வேனே என்று நீங்கள் புலம்பக்கூடாது. புலம்புற வேலை நம்ம சமுதாயத்துல வரவே கூடாது. அதனால கொடுத்திருக்கிற வாழ்க்கையில் அழகானதை என்று சொல்லல. மூணு இருக்குதுங்க. கடமைன்னு ஒண்ணு இருக்கு, அழகுன்னு ஒண்ணு இருக்கு, மிக அழகுன்னு ஒண்ணு இருக்கு. அல்ல கடமைகளை எடுத்து செய்யுங்கன்னு சொல்லல, அழகானதை எடுத்து செய்யுங்கன்றும் சொல்லல, மிக அழகானதை எடுத்து செய்யுங்கள் என்று சொல்லுகிறான். கட்டங்களாக, பல கட்டங்களாக இஸ்லாமிய சட்டங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் நீங்கள் எதை எடுக்க வேண்டும்? மிக அழகானதை தான் நீங்கள் எடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வாழ்க்கை இருக்குது பாருங்க, துன்யாவுடைய வாழ்க்கை ஒரு முறை தானே. நல்லவனுக்கும் ஒரு முறை தான், கெட்டவனுக்கும் ஒரு முறை தான். இந்த துனியாவோட வாழ்க்கை ஒரு முறை தானே. இந்த வாழ்க்கையை எப்படி வாழணும்? ரசித்து வாழணும், ரொம்ப அனுபவித்து வாழணும். இந்த வாழ்க்கையில் எப்படி வாழுகிறோம், எந்த நோக்கத்துக்காக வாழுகிறோம் என்பது ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்துல எல்லாம் வாழ போறோம், எதுக்காக வாழ்றோம், வாழ்றதுடைய நோக்கம் என்ன? அது மிக அழகானதாக இருக்கட்டும். நீங்க அழகானதை எடுத்தா உங்களுக்கு என்ன பேரு? நீங்க அழகானவர்கள். அழகானதை எடுத்தா அவங்க பேரு என்ன பேர் வரும்? அவன் அழகான ஆளுப்பா அப்படின்ட்டு வரும். அப்ப உங்களுக்குள் இருக்கக்கூடிய கேரக்டர், அந்த பழக்க வழக்கங்கள் அழகானதாக இருந்தால் நீங்க அழகானவர்கள். இந்த உலகத்தில் உங்களை அல்லாஹ் அழகானவர்களாக பார்க்க ஆசைப்படுகிறான். மற்ற சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் உங்களை அழகானவர்களாக பார்க்க வேண்டும். அதனால அழகானதை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் தெரியும், எவ்வளவு அற்புதமான ஒரு சஹாபி. அவங்களுடைய சிந்தனைகளும் அவர்களுடைய செய்திகளும் எவ்வளவு மேதை சிந்தனை உள்ளதாக இருக்கும். அபுக்கரியத்து என்று சொல்லுவார்கள் அவர்களை. ஒரு தடவை அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் எனக்கு வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, மூன்று காரணத்துக்காக நான் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. உலகத்துல நான் வாழன்னு ஆசைப்படுறது மூணு விஷயத்துக்காக வாழணும்னு ஆசைப்படுறேங்கிறாங்க. நம்ம என்ன மாதிரி ஆசையில வாழ போறோம்னு பாருங்க. நம்மளும் வாழ்றோம், என்ன மாதிரி வாழ்க்கை வாழ போறோம்? ஒருத்தர் 45 வயசு 50 வயசுல மௌத்தா போயிட்டா என்ன சொல்லுவோம்? சீக்கிரம் மௌத்தா போயிட்டாரு அப்படிம்போம் இல்லையா? வாழ வேண்டிய வயசுல மௌத்தா போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஏன் வாழணும்? அவர் வாழ்ந்திருந்தால் என்ன செய்வார்? அப்ப மிக அழகான வாழ்க்கையை வாழுகின்ற நோக்கம் எவருக்கு இருக்கிறதோ அவர்தான் இந்த உலகத்தை சரியாக புரிந்தவர்.
சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொல்றாங்க, மூன்று விஷயத்துக்காக நான் வாழ நினைக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஒன்று என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் இந்த அழகான மார்க்கத்தை உலகில் இன்னும் அனுபவிக்காத மக்களுக்கு கொண்டு போய் நான் சேர்க்க வேண்டும். அழகான மார்க்கம் தானங்க நம்ம வச்சிருக்கிற மார்க்கம். இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த மார்க்கம், அநீதத்திலிருந்து நீதத்தில் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இது. வழிகேட்டில் இருந்த மனிதர்களை வெளிச்ச பாதையில் கொண்டு வந்து நிறுத்திய மார்க்கம் இது இல்லையா? இந்த மார்க்கத்தை நான் அனுபவிக்கிற இந்த இன்பத்தை, நான் பெற்றிருக்கிற இந்த சுகத்தை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்காக நான் வாழ ஆசைப்படுகிறேன் என்றார்கள். வாழ்றதுக்கு ஒரு பர்பஸ் சொல்லுவோம்ல, நோக்கம் இருக்கணுமா இல்லையா? அந்த நோக்கம் எனக்கு இதுதான் என்று சொல்லுகிறார்கள். ஒரு தடவை அறையிலே இருக்கிறார்கள், தோழர்கள் கூடியிருக்கிறார்கள். அப்போது சையதுனா ஃபாரூக் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நிறைய ஆற்றலை எல்லாம் தந்திருந்தான். பசீரத் என்று சொல்லுவார்கள். ஒரு ஆளை நாடு பிடித்து பார்த்து விடுவார்கள். நிறைய தோழர்கள் இருக்கிறார்கள், யார் யாருக்கு என்ன திறமைகள் இருக்கும் என்றெல்லாம் அல்லாஹ் அறிந்து கொள்கின்ற சில கலைகளை எல்லாம் தந்திருந்தான். திடீர்னு கேட்கிறார்கள், ஒரு அறையில் எல்லாரும் கூடி இருக்கும்போது கேட்கிறார்கள், உங்க மனதில் நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள்? உங்க மனதில் நீங்கள் ஆசைப்படுகின்ற கருத்தை நீங்கள் சொல்லுங்களே என்று சொல்லுகிறார்கள். ஹலீஃபா அவர்கள் தான். அப்போது ஹலீஃபா யாரு? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா. உங்க மனதில் தோன்றுகின்ற ஆசைகளை சொல்லுங்கிறாங்க. ஒரு தோழர் சொல்லுகிறார், ஹலீஃபா அவர்களே, இந்த அறை முழுக்க எனக்கு தங்கமாக இருந்தால் ஃபஅன்ஃபகுஹு, அதை அத்தனையும் நான் ஏழைகளுக்கு இல்லாதவருக்கு தர்மமாக கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். இன்னொரு தோழர் சொல்லுகிறார், என்னுடைய ஆசை என்னென்றா, இந்த அறை முழுக்க வெள்ளிகள் இருக்க வேண்டும், அனைத்தையும் எனக்கு அல்லாஹ் சொந்தமாக்கியிருந்தால் ஃபஅதஸத்தகு பிஹி, அதையும் நான் ஏழைகளுக்கு தர்மமாக வழங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து ஒரு சஹாபி சொல்லுகிறார், இந்த அறை முழுக்க எனக்கு முத்துக்களும் மரகதங்களும் இருக்க வேண்டும், இருந்தால் அத்தனையும் ஏழைகளுக்காக நான் அள்ளி கொடுப்பேன் என்று அவரவர் ஆசைகளை சொல்லுகிறார்கள். கடைசியாக எல்லோரும் சேர்ந்து ஹலீஃபா அவர்களிடத்தில் கேட்டார்கள், ஹலீஃபாவே, உங்களுக்கு என்ன ஆசை ஓடுகிறது? உங்கள் மனதில் என்ன ஆசை ஓடுகிறது கொஞ்சம் சொல்லுங்களேன்னு சொன்னார். அப்போது ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு இப்போது ஓடுகின்ற ஆசையை நான் சொல்லுகிறேன். எனக்கு இந்த அறை முழுக்க அபு உபைதாவை போன்ற தோழர்கள் எனக்கு தேவைப்படுகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. சாலிம் மௌலா அபி ஹுதைஃபா, அபு ஹுதைஃபாவுடைய அடிமையான சாலிம்கள் இந்த அறை முழுக்க எனக்கு தேவைப்படுகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் இந்த அறை முழுக்க எனக்கு தேவைப்படுகிறார்கள் என்று சொன்னார்கள். இந்த அறை முழுக்க எனக்கு சாலிம்கள் தேவை.
இந்த அறை முழுக்க எனக்கு அபு உபைதா தேவை, இந்த அறை முழுக்க எனக்கு முஆத் இப்னு ஜபல் தேவை ரலியல்லாஹு அன்ஹு என்று தங்களுடைய கருத்தை சொல்லுகிறார்கள். யார் இந்த அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல பட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கிட்ட அவங்க பட்டம் வாங்கல, ரசூலுல்லாஹ்ட்ட பட்டம் வாங்கி இருக்கிறாங்க. அமீன் ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்தின் நம்பிக்கையாளர் என்ற பட்டத்தை கண்மணி முகமது ரசூலுல்லாவின் கையால் பெற்றார்கள். அப்படிப்பட்ட அபூ உபைதாக்கள் தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா. யார் இந்த சாலிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? ஒரு நேரத்தில் சந்தையிலே, அடிமை சந்தையிலே விலைக்கு பேசுகின்ற போது விலைக்கு போகாதவர்கள், யாரும் காசு கொடுத்து வாங்க முன் வராத இந்த சாலிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த தீனை பிடித்தார்கள். எவ்வளவு உச்சத்திற்கு சென்றார்கள் தெரியுமா? அவர்கள் சொர்க்கத்திற்கு போகும் அளவுக்கு ரசூலுல்லாஹ் அவர்களை நிறுத்தி சென்றார்கள். அதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சாலிம் என்று சொல்லக்கூடிய அந்த அடிமையாக இருந்த இஸ்லாத்தில் பிடித்தது தலைவராக மாறிய அந்த சாலிமை ரொம்ப நேசித்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. சொன்னார்கள், இப்போதே சாலிம் அவர்கள் உயிரோடு இல்லை, யமாமாங்கிற போர்ல ஷஹீதாக்கப்பட்டுட்டாங்க. சாலிம் அவர்கள் இப்போது உயிரோடு இல்லை, அவர்கள் மட்டும் உயிரோடு இருந்தால் எனக்கு பிறகு அடுத்து யார் ஆட்சிக்கு என்ற கருத்துக்கு பிரச்சனைக்கே வேலை இல்லை, அவரை நான் ஆட்சியாளராக அமைத்து விட்டு போய்விடுவேன் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த மிக சூப்பராக சிந்திக்கக்கூடிய ஒரு அறிவாளி தான் சாலிம் ரலியல்லாஹு தஆலா. அவர்கள் தான் எனக்கு வேண்டும் என்று சொன்னார்கள். அபூ உபைதா தான் எனக்கு வேண்டும் என்று சொன்னார்கள் ரலியல்லாஹு. முஆத் இப்னு ஜபல் எனக்கு வேண்டும் என்று சொன்னார்கள் ரலியல்லாஹு. ஏன் இப்படி சொல்லுகிறார்கள்? ஏனென்றால் இவர்கள் போன்றவர்களை வைத்துக் கொண்டு நான் அனுபவித்த இந்த மார்க்கத்தை, நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தின் சுகத்தை 8 திசைக்கும் கொண்டு போய் நான் இந்த மார்க்கத்தை சேர்த்து விடுவேன், அதனால் இவர்கள் எனக்கு தேவை என்று சொன்னார்கள். பார்த்தீர்களா? இந்த உலகத்தில் ஏன் வாழுகிறோம்? வாழ போறோம், அல்ல வாய்ப்பை தந்து விட்டான். ஆனால் ஏன் வாழுகிறோம் என்று சொல்லுகின்ற போது அதுக்கு ஒரு கருத்தை, அற்புதமான ஒரு கருத்தை ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த மார்க்கத்தை உலகெங்கிலும் கொண்டு போய் சேர்க்கிற பணியில் நாம் ஈடுபட வேண்டும் என்ற கருத்தை சொல்லித் தருகிறார்கள். இப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கம் இருக்க வேண்டும். உயர்ந்த நோக்கம் ரொம்ப முக்கியமானது. ஏண்டா உயர்ந்த நோக்கம் இல்லாதவர்கள் எல்லாரையுமே எதிரிகள் சீக்கிரம் சாச்சிருவாங்க. எதிரிகள் ரெண்டு பேரை ஈஸியா சாச்சிருவாங்க. ஒழுக்கம் கெட்டவர்களையும் சாய்த்து விடுவார்கள், உயர்ந்த நோக்கம் இல்லாதவர்களை சாய்த்து விடுவார்கள். ஒரு ஆள்கிட்ட ஒழுக்கம் இல்லைன்னு வச்சுக்கிறீங்க, சீக்கிரமா எதிரிகள் சாச்சு. பலசாலியா இருக்கணும்னு அவசியம் இல்லை, எதிரிகள் எதிரியா இருந்தாவே போதும், நம்ம ஒழுக்கம் கெட்ட நிலையில இருந்தா சீக்கிரம் சாச்சிருவாங்க.
இதான் உண்மை. அதனால்தான் பெருமக்கள் சொல்வார்கள், உண்மையாக இந்த மார்க்கத்துக்கு சேவையாற்றக்கூடிய களப்பணியாற்றக்கூடிய தோழர்கள் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தொடர்ந்து சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் எனக்கு வாழ ஆசை இருக்கிறது. ரெண்டாவது ஒரு காரணம் என்ன தெரியுமா? நான் இரவு நேரங்களில் என்னுடைய நெற்றியை, ஐயுகப்பர ஜபீபி, என் நெற்றியை மண்ணில் வைத்து என் நெற்றி புழுதிப்படும் அளவுக்கு இறைவனோடு சஜிதாவில் பேசிக் கொண்டிருப்பேன். இரவிலே இறைவனோடு நான் தனிமையில் பேசிக் கொண்டிருப்பேன். அப்படி பேசுகின்ற போது ஒரு சுகம் எனக்கு கிடைக்கும். அந்த சுகம் எனக்கு இந்த துன்யாவில் தான் கிடைக்கும், மறுமையில் கிடைக்குமா அது எனக்கு? அதனால் இந்த துன்யாவில் வாழ ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். எந்த தோழர்களுக்கு முன்னால் சொல்லுகிறார்கள் பாருங்க, ஒரு தஹஜ்ஜத்தினுடைய இரவு வணக்கங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியை இளைஞர்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டே ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், அப்படி நீங்கள் இரவிலே தொழுது பாருங்கள், அடுத்த நாள் உங்கள் இதயமே அங்கே இழுத்து போய்விடும் என்று சொல்லுகிறார்கள். மூன்றாவதாக சொல்லுகிறார்கள், இந்த உலகத்தில் வாழ எனக்கு ஆசை இருக்கிறது. ஏன் தெரியுமா? இன்னொரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் நான் தவறு செய்கின்ற போது என்னை சரி செய்வதற்கு எனக்கு அல்லாஹ் அற்புதமான தோழர்களை தந்திருக்கிறான், இஹ்லாஸான தோழர்கள். நான் எங்கேயாவது தப்பு செய்து விட்டால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தவறு செய்வார்களா? அவர்களுடைய நாவிலை யாரு வைத்திருக்கிறார்? உண்மையை அல்லாஹ் அல்லவா வைத்திருக்கிறான். அவர்கள் சென்றால் ஷைத்தான் வேறு வழியில் அல்லவா போவார்கள். யாரு என்ன நிலையில் இருக்கிறான் கண்டறிந்து சொல்லுகின்ற ஆற்றலை தந்திருக்கிறானே. எனக்கு பிறகு ஒரு நபி இல்லை, நபி இருந்திருந்தால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு என்று பெருமானார் மகுடம் சூட்டினார்களே, அவர்களா தவறு செய்ய போகிறார்கள்? சொல்லுகிறார்கள், நான் ஒருவேளை தவறு செய்தாலும் நான் தவறு செய்து விட்டேன் என்று என்னை சொல்லி சரியான பாதையில் இழுத்து விடுகின்ற தோழர்கள் எனக்கு இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் எனக்கு அப்படி இழுத்து போகின்ற போது சொல்லுகின்ற அட்வைஸ், உபதேசங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? எனக்கு மரத்தில் பழுத்து தொங்குகின்ற காய்கள், ருசியான பழங்கள், அதை சாப்பிடுகின்ற போது சாப்பிடக்கூடியவனுக்கு எவ்வளவு இன்பமா இருக்குமோ அது மாதிரி எனக்கு அது இருக்கும். அது இந்த உலகத்தில் தான் கிடைக்கும், எனக்கு அது மறுமையில் கிடைக்காதல்லவா? அதனால் இந்த உலகத்தில் வாழ ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அப்ப இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஏதாவது ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கணும். கல்யாணம் பண்ணா பிள்ளைய பெற்றோம், படிச்சோம், பட்டம் வாங்கணும் என்று ஒரு குறுகிய நோக்கம் இல்லாது ஏதாவது ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் என்று இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் நாம் புலம்பிவிடக் கூடாது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதற்கு நாம் என்ன செய்ய என்பதை வழிகாட்டுவதற்கு, தலைமைத்துவ வழிகாட்டுவதற்காக தான் பெரிய உஸ்தாதுமார்கள் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, ஒரு செய்தி பொதுவாக சொல்வார்கள், நாம் யாரோடு சேர்ந்து இருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம பள்ளியில் அல்லது நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய இமாம்களோடு நாம் தொடர்பை வைத்துக் கொண்டு விட்டால் நாம் ஒழுக்கம் கெட்ட நிலையிலிருந்து அல்லாஹ் முழுசாக நம்மளை பாதுகாத்து விடுவான். நாம் செய்ய வேண்டிய வேலை அதுதான்.
கொஞ்சம் குறைந்தபட்சம் ஒரு வக்திலையாச்சும் ஒரு இமாம்கிட்ட பேசிட்டு போகணும். அந்த இமாம்கள்ட்ட பேசிட்டு போய் பாருங்களேன். ரபியா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் தான் கதியின் என்று கிடந்தார்கள், ரசூல் என்று தான் கதின்னு கிடந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும், இஸ்தான்புலை வெற்றி கொண்ட கான்ஸ்டான்டினோபிள் என்று சொல்லக்கூடிய மகா மிகப்பெரிய கிறிஸ்தவர்களுடைய கேபிட்டலை வெற்றி கொண்டவர் முஹம்மது அல் ஃபாத்தி. அதற்கு உஸ்தாது தான் காரணம். அவர்களுடைய உஸ்தாத் பாடம் நடத்துகின்ற போது சொன்னார்கள், நிஅமல் அமீர் அமீருஹா வல நிஅமல் ஜெய்ஷு ஜெய்ஷுஹா என்று பாடம் நடத்துகிறார்கள். தோழரை பிள்ளைகளை கூட்டி போய் சொல்லுவாங்களாம், இந்த மகாணத்தை வெற்றி கொள்வது ரசூலுடைய சுப செய்தி, அது அவர்களுடைய முன்னறிவிப்பு செய்தியாக இருக்கிறது. இதற்கு யாரு தலைமையேற்று போகிறாரோ அவர்தான் சிறந்த தளபதி, இந்த படைதான் சிறந்த படை என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லி கொடுத்து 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 அந்த பிள்ளை எப்படி வந்துச்சு? 23 வயசுல இஸ்தான்புலையை வெற்றி கொள்ளுகிறது. அப்ப நாம் ஒரு நல்ல உஸ்தாதோடு அல்லது நல்ல ஒரு இமாம்களோடு, நம் பள்ளியை சார்ந்திருக்கக்கூடிய இமாம்களோடு தொடர்பில் இருந்தால் நம்மளிடத்தில் அல்லாஹ் ஏற்கனவே தந்திருக்கக்கூடிய மகாரத், அந்த நம்மள்ட்ட இருக்கக்கூடிய டேலண்ட் இருக்கு பாருங்க, அதோடு இமாம்களுடைய செய்திகளும் அட்வைஸ் நமக்கு சேர்ந்து விட்டால் ஒழுக்கமுள்ள ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும். அதை நோக்கமாக கொண்டுதான் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த இளைஞர் சமுதாயத்தின் வழியாக அல்லாஹு தாலா இந்த தீனை நிறுத்துவதற்கும் இதன் வழியாக இந்த சமுதாயத்தை அல்லாஹ் உலகெங்கிலும் பரப்புவதற்கும் அல்லாஹ் உதவி செய்வானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.